அரசறிவியல் துறை தலைவர் பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்களே, இந்த பிரதம விருந்தினராக வந்திருக்கின்ற கலை பீடாதிபதி ரகுராம் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற ஆறு திருமுருகன் ஐயா அவர்களே, ஆய்வு நிகழ்வை நடாத்த வந்திருக்கின்ற நண்பன் நிலாந்தன் அவர்களே, சபையோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தேர்தல்களில் ஈழத்தமிழர் அரசியல் என்ற தலைப்பிலே தம்பி மகாசேனன் அவர்கள் ஒரு நூலை எழுதியிருக்கின்றார். அதையிட்டு அவரோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஒரு மூத்த ஆசான் என்ற வகையில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுக்கு ஒரு வாரிசு கிடைத்திருக்கின்றான் என்ற நம்பிக்கை உண்மையில் எங்களுக்கு இப்போது வந்திருக்கின்றது. இவ்வளவு காலமும் எங்களுடைய பணிகளை யார் தொடர்ந்து செய்ய போகின்றார்கள் என்கின்ற ஒரு ஏக்கம் எங்கள்கிட்ட இருந்தது. நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு ஆவண காப்பகம் ஒன்றை நடத்துகின்றோம், சமூக விஞ்ஞான ஆய்வு மையம் என்கின்ற ஒன்றை நடத்துகின்றோம். இதனுடைய தொடர்ச்சியை யார் பேணுவது என்பது உண்மையில் எந்த நேரமும் என்னை உறுத்தி கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த உறுத்தல்களுக்கெல்லாம் விடை இருக்கிற கிடைத்திருக்கிறது என்றே நான் நினைக்கின்றேன். இனி நாங்கள் கொஞ்சம் நிம்மதியாக மண்டையை போடலாம் என்கின்ற ஒரு எண்ணமும் எங்களுக்கு வந்திருக்கின்றது. தம்பி மகாசேனனை வாழ்த்தி கொண்டு இந்த நூலுக்கு வருகின்றேன். இந்த நூலை பற்றி ஆய்வு செய்ய நண்பன் நிலாந்தன் இருக்கின்றபடியால் நான் நூலை பற்றிய ஒரு ஆய்வு நிலைக்கு போகவில்லை. மாறாக நூலை நூலிலே என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றன என்கின்ற விடயத்தை மட்டும் அறிமுகப்படுத்தி செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த நூல் நூற்றி அறுபத்தி ரெண்டு பக்கத்தை கொண்டது. ஒரு சிறந்த அட்டை படத்தை அவர் தெரிவு செய்திருக்கின்றார். இது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள் சிறந்த அணிந்துரை ஒன்றை வழங்கி இருக்கின்றார். ஒரு புதிய கருத்தியல் ஒன்றை கட்டமைக்கின்ற முயற்சியாக இந்த நூல் இருக்கின்றது என்று அவர் கூறியிருக்கின்றார். இலங்கை அரசியல் அமைப்புக்குள் கிடைக்கின்ற வாய்ப்புகளை விநியோகப்படுத்தும் சட்ட ரீதியான ஒரு உபாயமாக உள்ளது தமிழ் மக்களினுடைய செயற்பாடுகள் அல்லது அண்மைக்கால செயற்பாடுகள் என்று கூட அவர் கூறியிருக்கின்றார். கொழும்பு மைய வேட்பாளர்களை தவிர்த்து தமக்கான வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி நிறுத்தும் உபாயம் ஒன்றை கொண்ட ஒரு போக்கு ஒன்று வளர்ந்து வருவதையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
அந்த வகையில் ஒரு புதிய வகையான மூலோபாயத்தையும் தந்திரோபாயத்தையும் வகுப்பதற்கு இந்த காலத்தில் தமிழ் மக்கள் முயற்சிக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அவர் தன்னுடைய அணிந்துரையிலே கூறியிருக்கின்றார். தம்பி மகாசேனன் தன்னுடைய முன்னுரையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது வேறுபட்ட ஒரு அரசியல் நடத்தையை வெளிப்படுத்துகின்றது என்று கூறியிருக்கின்றார். தமிழ் மக்கள் மூலோபாய ரீதியான கையாளலில் ஒரு வேறு வகையான நகர்வை எடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது இவ்வளவு காலமும் ஒரு நபருக்கு வாக்களிக்கின்ற நிலைமையை மாற்றி எங்களினுடைய அபிலாசைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு களமாக இந்த தேர்தலை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் தமிழ் மக்கள் மத்தியிலே வளர்ந்து வருகிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நூல் ஆறு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்று முதலாவது ஆறிலே ஏழு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல்களில் ஈழத்தமிழர் அரசியல் நடத்தைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அந்த நடத்தையை பற்றி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் அந்த அத்தியாயத்தில். ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனாதிபதி தேர்தல் முன்னகர்வுகள் என்ற தலைப்பிலே வருகிறது. மூன்றாவது அத்தியாயம் ஜனநாயக அரசியல் பரிமாணத்தில் ரணில் விக்ரமசிங்கா என்கின்ற தலைப்பிலே வருகிறது. நாலாவது தலைமைத்துவ அரசியலில் சஜித் பிரேமதாசா என்கின்ற தலைப்பிலும், ஐந்தாவது அத்தியாயம் இனவாத அரசியல் பரிமாணத்தில் அனுரகுமார திசநாயக்கா என்ற தலைப்பிலும், ஆறாவது அத்தியாயம் ஜனாதிபதி தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் என்ற தலைப்பிலும், ஏழாவது அத்தியாயம் தமிழ் பொது வேட்பாளர் என்ற தலைப்பிலும் வந்திருக்கின்றது. மொத்தமாகவே இந்த அனைத்து தலைப்புகளுமே இந்த ஜனாதிபதி தேர்தலை சுற்றியே முழுமையாக வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த முதலாவது அத்தியாயத்திலே அவர் முதலாவது அத்தியாயத்திலே அவர் ஜனாதிபதி தேர்தல் எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கம் இற்றவரை என்ன மாதிரியான ஒரு அரசியல் நடத்திய தமிழ் மக்கள் பின்பற்றினார்கள் என்ற தகவலை வலுவாக ஆதாரபூர்வமாக வலுவாக முன்வைத்திருக்கின்றார். அதிலே அவர் மிக முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், ஒவ்வொரு தலைப்பையும் எடுக்கின்ற போது அந்த கோட்பாட்டு விஷயங்களையும் முதல் ஒரு பெட்டி பெட்டி போட்டு அதை அறிமுகப்படுத்தி அதற்கு பின்னர் தான் விடயங்களை நகர்த்துகின்ற ஒரு ஒரு முறைமையை அவர் கையாண்டிருக்கின்றார். அப்போ எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தேர்தலில் இருந்து இந்த தமிழ் மக்களினுடைய நடத்தை என்பது வேறுபட்டு வேறுபட்டு வள வந்திருக்கிறதை அவர் பார்க்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது தேர்தல் நடைபெற்ற போது தமிழர் விடுதலை கூட்டணி அதை பகிஷ்கரிப்பது என்றுதான் கூறினது. ஆனால் மனப்பூர்வமாக அது அப்போது நாங்கள் இளைஞர்களாக இருந்த நாங்கள் மனப்பூர்வமாக அதை பகிஷ்கரிக்கிற என்ற ஒரு தீர்மானத்துக்கு அவர்கள் வரையில்லை. அவர்கள் ஏற்கனவே ஜே ஆர் ஜெயவர்த்தனா ஒரு ஒரு உரையாடலை நடத்தி தங்களால் ஒரு ஆதரிப்பின் நிலைப்பாட்டை எடுக்க இயலாது, ஆனபடியால் நாங்கள் பகிஷ்கரிப்பின் நிலைப்பாட்டை எடுக்கிறோம் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் கூறியிருந்ததாக செய்திகள் வந்திருக்கின்றன. அதில் அவர் பகிஷ்கரிப்பு தீர்மானத்தை எடுத்தாலும் அது ஒரு பெரிய இயக்கமாக, ஒரு அரசியல் இயக்கமாக வளர வளர்ந்த நிலைமை அன்றைக்கு இருக்கவில்லை. இன்னொரு பக்கத்தில் குமார் பொன்னம்பலம் ஒரு தமிழ் வேட்பாளராக போட்டியிட்டார். ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனா போட்டியிட்டார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் கொப்பையடுவா போட்டியிட்டார். யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே அதிகூடுதலான வாக்குகளை குமார் பொன்னம்பலம் தான் பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். ரெண்டாவது நிலை கோப்பையடவாகத்தான் வந்தது. அவர் கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு அவர் எழுபத்தி ஏழாயிரத்து முந்நூறு வாக்குகளை பெற்றிருந்தார். மூன்றாவது நிலை தான் உண்மைக்கு ஜே ஆர் ஜெயவர்தனாவுக்கு அன்றைக்கு கிடைச்சது. ஒரு மூன்றாவது நிலை அவருக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது வாக்குகளை தான் உண்மையிலே அவர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாக்கி இருந்தார். இந்த இதில் இதில் மாத்திரமில்லை, எழுபத்தொன்பதாம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட போது வாக்களிப்பில் தமிழர் விடுதலை கூட்டணி கலந்து கொள்ள இல்லை. இது ஏற்கனவே ஜே ஆர் ஜெயவர்தனா கொடுத்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி கூறப்படுகிறார். அந்த அந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான உருவாக்கங்களில் தமிழர்களுக்கு தான் கூடுதலான பங்கு. அதை தயாரித்த யாருன்னு சொன்னால் சட்டமாதிபராக இருந்த சுவாவசூரி. அதனை பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தின யாருன்னா கல்குடா தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தேவநாயகம். தமிழர் விடுதலை கூட்டணி அதனை அந்த அதிலே எதிர்த்து கூட வாக்களிக்காத ஒரு நிலைமை ஒன்று இருந்தது. நம்ம எப்படிப்பட்ட தலைமைகளினுடைய நடத்தையெல்லாம் நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். இதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தேர்தலை பற்றி மகாசேனன் விரிவாக விளக்கம் அளித்திருந்தார். அன்றைக்கு எங்களினுடைய பிரச்சனைகளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய சிங்கள வேட்பாளரை ஆதரிக்கிறோம் என்ற முடிவை தமிழ் மக்களில் கணிசமானவர்கள் அல்ல பெரும்பான்மையானவர்கள் எடுத்தார்கள் சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். அதில் ஓசி அபயகுணசேகராவுக்கு ஆதரவளிக்கின்ற நிலைப்பாட்டை தமிழர் விடுதலை கூட்டணியும் எடுத்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் அவர் கூடுதலான வாக்குகளை பெற்றிருந்தார். கிட்ட நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளை அவர் பெற்றிருந்தார். மற்றவர்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த வாக்குகள்லாம் கிடைச்ச நிலைமை ஒன்று காணப்பட்டது. ஆகவே அந்த பகிஷ்கரிப்புன்ற அந்த அந்த தீர்மானத்தில் இருந்து ஆறாவது எங்களை எங்களுடைய அபிலாசைகளை பிரதிபலிக்கின்ற ஒருவரை தெரிவு செய்கிறது அல்ல அவருக்கு வாக்களிக்கிறது என்ற ஒரு தீர்மானத்துக்கு தமிழ் மக்கள் வந்த நிலையை நாங்கள் எண்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் பார்க்கின்றோம். தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தேர்தல் எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு சந்திரிகா அலையில் வந்தது. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு தசம் ரெண்டு எட்டு வீதமான வாக்குகள் அவருக்கு கிடைத்தன. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிக உச்ச வகையான வாக்களிப்பு அன்றைக்கு நடந்திருந்ததை நாங்கள் பார்க்கலாம். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் சந்திரியாவுக்கு அவ்வளவு சிறந்த சிறந்த வாக்களிப்பு நடக்கவில்லை என்றாலும் கூட தமிழ் மக்கள் சந்திரியாவுக்கு வாக்களித்த நிலைமை காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேர்தல் யுத்த யுத்த காலத்தில் நடந்த தேர்தல், அதில் அது சமான காலம், அதில் புறக்கணிப்பு என்கின்ற முடிவை தமிழீழ விடுதலை புலிகள் எடுத்த போது அதனை ஏற்றுக்கொண்டவர் நிலைமை தான் காணப்படுகிறது. ரெண்டாயிரத்து பத்து தேர்தலுக்கு பிறகு, இதுக்கு பிறகு தமிழ் மக்களினுடைய கவனம் எல்லாம் இந்த போரை நடத்தினவர்கள் ராயபக்சாக்கள், ஆகவே ராயபக்சாக்கள் வரக்கூடாது, அவை எதிரானாக்களுக்கு வாக்களிக்கிறது என்பதுதான் இதுக்கு பின்னரான ஒரு நிலையாக இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்து பத்து பத்தாம் ஆண்டு தேர்தலில் இராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகா ஒரு மோசமான போர்க்குற்ற செயற்பாடுகளை செய்தாலும் கூட அவரை ஆதரிக்க நல்ல பாட்டு எடுத்தார். அதுக்கு பிரதான காரணம் ராயபக்சாக்கள் வரக்கூடாது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தேர்தலில் மைத்திரியை ஆதரித்தார். பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் சஜித் பிரேமதாசனை ஆதரித்தார். அப்போ இந்த கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை ஒரு ராயபக்ச எதிர்ப்பு என்றது பிரதானமாக இருந்திருந்தது. அதையும் தன்னுடைய நூலிலே விரிவாக மகாசேனன் அவர்கள் காட்டியிருக்கிறார். இந்த தேர்தலில் மட்டும் ஒரு புதிய மூலோபாயம், புதிய செயற்பாடு என்பது முக்கியமான இடத்தை வந்திருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். என்றால் அது இதில் ஒரு தமிழ் பொது வேட்பாளரை போட வேண்டும் என்கின்ற விவகாரமும் பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற விவகாரமும் இல்லை. நல்ல வளமையாக இருக்கின்ற ஒரு தெரிவு என்னன்னு சொன்னால் தென்னிலங்கையில் இருக்கிற பேய்களில் நல்ல பேய்களுக்கு வாக்களிக்கும், நல்ல பேயாக பார்த்து வாக்களிக்கிறான ஒரு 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 நகர்வும் இன்றைக்கு தமிழரசியலில் நாங்கள் இருக்கிறத பார்க்கலாம். இது முதலாம் அத்தியாயத்தில் இந்த தேர்தல் நடத்தைகளை பற்றி அவர் விரிவாக கூறியிருக்கின்றார். ரெண்டாவது அத்தியாயத்தில் தேர்தல் முன்னகர்வுகளை பற்றி சொல்லியிருக்கிறார். குறிப்பாக சிங்கள தேசத்தில் எப்படி ஒரு முன்னகர்வு நடக்குது, அந்த முன்னகர்வை பொறுத்தவரையில் அங்கே ஒரு கடுமையான போட்டி ஒன்று நடக்கிறது என்பதை அவர் நல்ல விரிவாக அதில் கூறியிருக்கின்றார். தமிழர்களுடைய நகர்வுகளை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே கூறியது போல ஒரு நான்கு வகையான மூன்று வகையான நகர்வுகள் இருக்குது. ஒன்று நல்லவைக்கு வாக்களிக்கிறது, மற்றது தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறது, மற்ற புறக்கணிக்கிறது என்ற ஒரு இது தமிழரசியலில் ஏற்பட்ட தமிழ் மக்களினுடைய நடத்தைகளில் ஏற்பட ஏற்படு ஏற்பட போகின்ற மாற்றத்தை குறித்து நிற்கிறது என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். மூன்றாவது அத்தியாயம் ஜனநாயக பரிமா அரசியல் பரிமாணத்தில் ரணில் விக்ரமசிங்கா பற்றிய ரணில் விக்ரமசிங்கா என்ற தலைப்பில் வருகிறது. அதில் ஜனநாயகம் பற்றி ஒரு அறிமுகத்தை கொடுக்கிறார். அதுக்கு பிறகு ரணில் விக்ரமசிங்காவினுடைய அரசியல் வரலாற்றை சொல்கிறார். இந்த ரணில் விக்ரமசிங்காவையும் பிரித்தானிய பிரதமராக இருந்த சர்ச்சிலையும் ஒப்பிட்டு கூட அவர் கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். ஏன்னா ரெண்டாம் உலக யுத்தத்தில் மிகவும் முக்கியமான ஒரு தலைவராக சர்ச்சில் விளங்கியிருந்தார் என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதேவேளை ஜனாதிபதியிடம் ஒரு தேர்தல் அச்சம் இருக்கிறது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வளவு காலமும் மாநில தேர்தல் என்றாலும் சரி, உள்ளூராட்சி சபை தேர்தல் என்றாலும் சரி, அதனை நடத்தக்கூடாது என்பதிலே அவர் கவனமாக இருந்திருக்கின்றார். இன்றைக்கு அதிலே அதை எப்படி இழுத்தடிக்கலாம் என்பதற்கான உபாயங்களை வகுத்து தான் செயற்பட்ட நிலைமையை நாங்கள் அண்மை காலமாக பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த ஜனாதிபதி தேர்தலை அப்படி இழுத்தடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்படுகிறது. ஆகவே அந்த அந்த வகையிலே அவர் இதை தவிர்க்க முடியாமல் இதில் அவர் பங்கு பெற்றுகின்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. இன்றைய இன்றைக்கு நண்பர்கள் கூட ஒரு நண்பர் கூறினார், தேசிய புலனாய்வு பிரிவினுடைய கணிப்பின்படி அவர் சரியான பலவீனமான நிலையில தான் ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறார், மூன்றாவது நிலையில நாலாவது நிலையில தான் இருக்கிறார் என்று சொல்லிக்கூட ஒரு தகவல் வந்திருக்கிறது. இது எவ்வளவு தூரம் உண்மை பொய் என்றது தெரியவில்லை. இந்த அதே வேளையில இந்த தேர்தலை பிற்போடுறதுக்காண்டி வாழ்ந்தலாங்கா வல்ல கூடாக பல முயற்சிகளை எல்லாம் செய்திருந்தார். நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுவதனூடாக சில முயற்சிகளை செய்திருந்தார். ஆனால் அதுகள் எல்லாம் நடைமுறையில் சாத்தியப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கையில். இதே போல நாலாவது அத்தியாயத்தில் இனவாத அரசியல் பரிமாணத்தில் அனுரகுமார திசாநாயக்கா பற்றி கூறியிருக்கின்றார். அதில் ஜேவிபியினுடைய வரலாறு, தேசிய மக்கள் சக்தியாக உருவாகும், அவருடைய அவர்களுடைய என்ன கொள்கைகளில் மாற்றம் வரக்கூடிய வகையில் அவர்களுடைய இந்திய பயணம் அதற்றை பற்றியெல்லாம் சிறப்பாக சொல்லி தேசிய இன பிரச்சனையில் உள்ள அவருடைய வைபவம் என்னவென்றதையும் கூறியிருக்கின்றார். நாலாவது இந்த ஜனாதிபதி தேர்தலில் புறக்கணிப்பை பற்றி சொல்லியிருக்கின்றார். அதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த புறக்கணிப்பை செய்து அதனுடைய சாதக பாதகங்களை பற்றி அவர் கூறியிருக்கின்றார். ஏழாவது அத்தியாயம் தமிழ் பொது வேட்பாளர், அதில் அதனுடைய முக்கியத்துவத்தையும் பற்றி கூறியிருக்கின்றார். தமிழ் பொது வேட்பாளரை பொறுத்தவரையில் மூன்று வகையான முக்கியத்துவம் இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். ஒன்று, தமிழ் மக்கள் தமிழ் மக்கள் ஒரு தேசமாக திரட்ட வேண்டிய தேவை ஒன்று இன்றைக்கு இருக்கிறது. இன்றைக்கெல்லாம் சிதறி போயிருக்கிறார்கள். அந்த தேசமாக திரட்டுவதில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒரு பாரிய பங்கினை வகிக்கக்கூடியதாக இருப்பார். ரெண்டாவது, எங்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த தொடர்ச்சியாக சொல்வதற்கான ஒரு உபாயமாகவும் இந்த பொது வேட்பாளர் இருப்பார் என்பது என்னுடைய அபிப்பிராயம். மூன்றாவது விவகாரம், இந்த இந்த அரசை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறது. ஆக்கிரமிப்புகள் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது, அதுக்கும் இது உதவும். அதேவேளை இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்கின்றது என்னென்னு சொன்னால், இந்த இப்போ நடக்கிற ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய தீர்மானம் அல்ல, இலங்கை அரசினுடைய தீர்மானம். அது எந்த அரசாங்கம் வந்தாலும் அதை செய்யத்தான் போகும். அப்போ நாங்களும் சேர்ந்து ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்து போட்டு நாளைக்கு அவர்கள் ஒடுக்கிறார்கள் என்று சொல்லி எப்படி எங்களால் கூற முடியும் என்ற தர்க்க ரீதியான கேள்வியும் இங்கே வருகின்றது. அவை பொது வேட்பாளர் விஷயம் பற்றியும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என நான் இந்த இடத்திலே கூறி வைக்க விரும்புகின்றேன். மீண்டும் தமிழ் மகாசேனனை வாழ்த்தி அவர் தொடர்ந்தும் இது போன்ற நூல்களை வெளியிடுவதற்கு முன்வர வேண்டும் என கூறி அதற்கான முழு ஒத்துழைப்புகளையும் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.